தமிழகத்தில் டிட்வா புயலால் இதுவரை அறுபதாயிரம் ஹெக்டேர் பயிர் சேதமடைந்துள்ளது. தொடர்ந்து கணக்கெடுப்பு பணி நடைபெற்று வருகிறது. கடந்த நான்கு ஆண்டுகளில் இருபத்தி ஏழு வேளாண் திட்டங்கள் மூலம் நாற்பத்தி மூன்று லட்சம் பெண்கள் பயனடைந்துள்ளனர். வேளாண் துறை அமைச்சர் பேட்டி. கிருஷ்ணகிரியில் தமிழ்நாடு விவசாய சங்கங்களின் கூட்டு இயக்கம் சார்பில் பெண் விவசாயிகள் மாநாடு நடைபெற்றது. விவசாய சங்க கூட்டு இயக்க மாநில தலைவர் தெய்வசிகாமணி தலைமை வகித்தார். இந்த மாநாட்டில் வேளாண் துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம், உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். மாநாட்டில் பேசிய தமிழக வேளாண் துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம், கடந்த இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு வேளாண் துறையில் இருபத்தி ஏழு திட்டங்கள் மூலம் இருபத்தி நான்கு லட்சத்து பதினெட்டாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி எட்டு மகளிரும், தோட்டக்கலை துறையில் பதினெட்டு லட்சத்து தொண்ணூத்தி ஆறாயிரத்து நானூற்று ஐம்பத்தி ஆறு பெண்களும் என மொத்தம் நாற்பத்தி மூன்று லட்சத்து பதினான்காயிரத்து எண்பத்தி நான்கு பெண்கள் இதுவரை பயனடைந்துள்ளனர். திமுக ஆட்சியில் இந்த ஆண்டு நெல் விளைச்சலும் மாம்பழம் விளைச்சலும் அதிகரித்துள்ளது. ஆனால் மாங்கனிக்கு உரிய விலை கிடைக்கவில்லை. பொதுமக்களிடையே மாம்பழத்திற்கு வரவேற்பும் இல்லை, ஏற்றுமதியும் இல்லை. காரணம், சர்க்கரை நோய் பொதுமக்களுக்கு அதிகரித்துள்ளதால் மாம்பழம் வாங்குவதில் ஆர்வம் குறைந்துவிட்டது. இருப்பினும் மா விவசாயிகளை காக்க முதலமைச்சர் உத்தரவுப்படி தனியார் ஆலைகள் ஒரு கிலோ மாம்பழத்திற்கு ஐந்து ரூபாய் நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்டது. மாம்பழ விவசாயிகள் குளிர்பதன கிடங்கு அமைக்க ஒரு கோடி ரூபாய் வரை மானியத்தில் கடனுதவி வழங்கப்படுகிறது. இந்த ஆண்டு மா விவசாயிகளுக்கும் பிரச்சனை, அதே சமயம் மாங்கனி சின்னம் வைத்திருப்பவர்களுக்கும் பிரச்சனை வந்திருக்கிறது. மாம்பழம் என்றாலே பிரச்சனைதான் போல என பேசினார்.
கணக்கெடுப்பு நடந்துகிட்டு இருக்கு. இப்போ வந்து தண்ணி வடி போய் மைக்கு இப்போ தண்ணீரால் சூழப்பட்ட விளைநிலங்களை கணக்கு தண்ணி வடிந்த தண்ணி தேக்கமாக வடிந்து வடிந்து கொண்டிருக்கிறது. ஆக இப்போ எவ்வளோ பாதிப்பு தன்மையை அறிந்து அதுக்குரிய நிவாரணங்கள் வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். அந்த முழுமையாக அந்த கணக்கு எடுத்து கணக்கெடுத்த பிறகு நீரா இதுவரை நீரால் சூழப்பட்ட பரப்பு வந்து இப்போ வந்து இப்போ இப்போ முப்பது சதவீதம் முப்பத்தி மூணு சதவீதம் பாதிப்படைந்த நிலம் மொத்த பரப்பு கிட்டத்தட்ட அறுபதாயிரம் ஹெக்டேர் என்று இப்போ கண்டறிஞ்சிருக்கு. இன்னும் இப்போ இன்னும் இன்னும் இப்போ அதிகமாகும்.